உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு இடத்துல எங்களுக்கு நடந்த சம்பவம், வாங்க சம்பத்துன்னு கூப்பிட்டாங்க. போனேன், ஒரு ஸ்பூனை கொடுத்தாங்க, ஸ்பூன்ல பால் ஊற்றி கொடுத்தாங்க. இங்க கிட்ட வைங்கினாங்க. அந்த பால் அப்படியே அந்த amman உள்ள இழுத்துட்டாங்க. இது நடந்த உண்மை. தனி இல்லை, நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
அப்ப அது உண்மைதானா சார்?
அந்த varahi பால் எடுத்ததை நான் நேரடியாக பார்த்தேன். நிறைய பேர் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இவங்களே சொல்லிக்கிறாங்க. பெற்றோர்களே எட்டுல செவ்வாய் இருக்கு என் பொண்ணுக்கு, ஒன்பதுல செவ்வாய் இருக்கு, பத்துல செவ்வாய் இருக்கு, பன்னெண்டுல செவ்வாய் இருக்குன்னு. ப்ராப்பராக செவ்வாய் தோஷம் எப்படி பார்க்கணும்னா லக்னத்துக்கு பார்க்கணும், சந்திரனுக்கு பார்க்கணும், சுக்கிரன் பிளேஸ் ஆயிருக்க இடத்துக்கும் பார்க்கணும். இப்படி பார்த்தோன்னா நைன்டி பீப்புள்ஸுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். அப்போ கல்யாணமே பண்ண முடியாதே. ஒரு மொத்தமே ஒரு அஞ்சு இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. அதில் ரெண்டு இடத்த நான் இப்போ வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த ரெண்டு இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேரேஜில் பெரிய இஷ்யூஸ் இருக்கும். ஒன்று மேரேஜ் ஆகாத இருக்கும், இல்லை மேரேஜ் ஆகி இஷ்யூஸ் இருக்கும். ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் செவ்வாய் இருந்தால் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி திருமண வாழ்க்கை அமையாது. மூல நட்சத்திரக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணா எங்கள் அப்பா இறந்துருவாருன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கல்யாணம் பண்ணலை.
ம்.
இப்போ அவங்க அப்பா இறக்கவே மாட்டாரா?
இல்ல.
ப்ராக்டிக்கலாக பேசணும்.
மனிதனுக்கு இறப்புன்றது.
ஜோதிடமாக இருந்தாலும் சரி, சயின்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராக்டிக்கல்ன்றது ரொம்ப முக்கியம். என்னைக்கா இருந்தாலும் இறக்க போகிறேன். இப்போ வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றாரு, அவங்க அப்பா உடனடியாக இறந்துட்டார். இதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க? நடந்த உண்மையே நான் பேசுறேன். மூல நட்சத்திரக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாலாச்சும் அவங்க அப்பா கொஞ்ச நாள் நல்லா இருந்திருப்பாரு. உண்மையிலே மக்கள் வந்து மூல நட்சத்திரம் பண்ண மாட்டேன், ஆயுள் நட்சத்திரம் பண்ண மாட்டேன், மாமனாருக்கு ஆகாது, விசாக நட்சத்திரம் மச்சனுக்கு ஆகாது, இப்படிலாம் சொல்றாங்க.
ஆமா. ம்.
இதுல இருந்து மக்களை மீட்டு எடுத்து வரணுன்றதுக்காக தான் தொடர்ந்து நம்ம கத்திட்டு இருக்கோம் எல்லா வீடியோலையும்.
ம்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது அப்படியே மக்களுடைய மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் ஆயிட்டு இருக்கு. அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்துட்டு பில்லி, சூன்யம், ஏவல், இந்த செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி பல தோஷங்கள் இருக்கு. பல விஷயங்கள் இந்த மாதிரி மர்மமான முறையில இருக்கு. இந்த விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்றத பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வேண்டி ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரீசெண்டா வந்து varahi amman அப்படின்ற அம்மனை பத்தின விஷயங்கள் நிறைய பிரபலமா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் என்னன்னா ஒரு படி மேல போய் நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் இந்த ரீல்ஸ்லலாம் வந்து varahi amman வந்து தண்ணி குடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்மளுமே வந்து அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நேர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எங்களுக்கு அதுல பெரிய அளவுல ஒரு பிடிமானம் இல்லை. அப்படியா சிலை எப்படி தண்ணி குடிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே பயங்கரமா இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, varahi நான் பால் கொடுக்கும்போது பாலே குடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்பூன்ல பால் கொடுக்கும்போது varahi பால் குடிச்சாங்க. இதை வேணா நேரடியாக ஒன்னா நீங்கள் வாங்க, நான் காட்டுறேன் லைவாக. அது எந்த இடம் அப்படின்றத நான் இங்கே வீடியோவில் பதிவிட செய்ய முடியாது.
ம்.
நீங்கள் தனி இல்லை, நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
அப்ப அது உண்மைதானா சார்? ம்.
என் கண் எதிரில் நான் நேரடியாக என் கையில் கொடுத்தாங்க, நான் கொடுத்தேன். அந்த varahi பால் எடுத்ததை நான் வந்து நேரடியாக பார்த்தேன். அது எனக்கு ந நடந்தது, அந்த சம்பவம் நடந்துச்சு. அதனால் நடந்த ஒரு சம்பவத்தை இல்லைன்னு நான் வந்து பதிவிடம் செய்ய முடியாது. நடந்தது.
அப்ப varahi amman பத்தி நிறைய பேர் சொல்ற இல்ல விமர்சனங்கள் அது எல்லாமே வந்து உண்மையா தான் இருக்கா சார்? varahi amman வந்து நினைத்ததை கொடுப்பா.
இல்லை
நம்ம பார்த்த வரைக்குமே வந்து கருப்பசாமி, ஐயனாரு, முருகப்பெருமான், பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வரிசையில எனக்கு இப்போ வந்து varahi amman அப்படின்றவங்க வந்து ரொம்ப ரீசெண்ட் டேஸ்ல நிறைய மக்களால பேசப்படுறாங்க. அஹ் நிறைய பேர் வந்து அவங்கள வச்சதுக்கு அப்புறம் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இந்த ஒரு விஷயம் எனக்கே வந்து அப்படியா அப்படியா ஒரு கேள்வியை வைக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் நான் இந்த கேள்வியுமே வந்து உங்ககிட்ட கேட்டேன் சார்.
இல்லை, வாராகிக்கு நான் கண்டிப்பாக ஒரு இடத்துல எங்களுக்கு நடந்த சம்பவம், வாங்க சம்பத்துன்னு கூப்பிட்டாங்க.
ம். ம்.
போனேன், ஒரு ஸ்பூனை கொடுத்தாங்க. ரெண்டே பேர் மட்டும்தான் அலோவ் பண்ணாங்க, வேறு யாரையும் அலோவ் பண்ணல. ஸ்பூனில் பால் ஊற்றி கொடுத்தாங்க. இங்கே கிட்ட வைங்கினாங்க. அந்த பால் அப்படியே அந்த amman உள்ளே இழுத்துட்டாங்க. இது நடந்த உண்மை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ம்.
இதை ஏன் வந்து வீடியோவில் எந்த இடம் பதிவு இல்லைன்னா, நம்ம மக்கள் வந்து உடனடியாக
அடுத்தடுத்து அந்த இடத்த வந்து ஒரு பெரிய ஆசிரமமாக்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆசிரமம் ஆக்கிடுவாங்க.
ம்.
அந்த இடத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்தேன், என் கண்ணு முன்னாடி பார்த்தேன்.
ம்.
எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, ஆனால் எல்லாருக்குமே அந்த உண்மையை அந்த இடத்துல சொல்லலை.
ம்.
ஆக்சுவலி ரெண்டு பேரை மட்டும் ரூமில் கூட்டு போய் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நாங்கள் அதை பண்ணோம்.
ம்.
அது நடந்த உண்மை.
Okay sir. இந்த மாதிரி வந்து நரபலி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆஹ் கடவுள் எனக்கு கட்டளையிட்டுட்டாரு, கடவுள் என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக வேண்டி நிறைய பேர் இந்த நரபலி அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றாங்கல்ல.
ம் ம்
அப்படி பண்ணக்கூடியவங்களுக்கு இல்ல பண்ணணும்னு யோசிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள், என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும் இந்த பிரபஞ்சம் சார்?
ரெண்டாயிரத்தி பதினாலு போரூரில் பார்த்தீங்கன்னா ஏரி இருக்கும். ஏரிக்கு பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கும். எதிர் தெருவில் போனீங்கன்னா பர்வீன் டிராவல்ஸோடைய பெரிய பார்க்கிங், அங்கே தான் பார்க் பண்ணிட்டு இருப்பேன். இது நடந்த ஒரு உண்மை, இது சொல்லியே ஆகணும். இந்த கேள்விக்கு பதில் இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். கொசு ஃபுல்லாக கடிக்குது. என் நண்பர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கார். கொசு கடிக்குதே அடிக்காலையே அப்படின்ட்டு என் உடம்புல அந்த கொசுவை அவர் அடிக்கிறார். நான் தடுக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளாதான் ஒரு உயிரினத்தை போய் தீண்டக்கூடாது, அதுவாக தானே வந்து கடிக்குது, அப்போ நம்ம அதை அடிக்கலாம்ல அப்படின்னு அவர் என்ன கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, அது எனக்கு வலிச்சா நான் அடிக்க போகிறேன், அது கடிக்கிறது எனக்கு தெரியல, விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்து என்ன கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொசுவை கூட அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஒரு மகான் தன் உடம்ப முழுசும் ஒரு எறும்புக்காகவே தியாகம் செஞ்சிருக்கார். எறும்பு சித்தர்னு பேரு. திண்டிவனம் டோல்கேட்டை தாண்டினீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர்ல ஒலக்கூர்னு ஒரு ஊர். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்க போயிட்டு வாங்க. கால் ஃபுல்லா எறும்பு விடு, அது ஒரு உயிரினம் தானே, அதுக்கு நான் உணவா இருக்கிறேன்னு நினைச்சு நான் பெருமைப்படுறேன்னு சொல்றார். அப்படி மகான்கள் வாழ்ந்த இந்த பூமியில கடவுள் வந்து எனக்கு வந்து கட்டளையிட்டாரு, நான் போய் ஒரு உயிரை கொல்றேன்னு சொல்றாங்க இல்லையா?
பெத்த பிள்ளைங்களையே கொன்னு போடுற அப்பாக்கள், அம்மாக்கள்.
சென்னையில ஒரு இடத்துல ஒரு நரபலி நடந்தது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
படப்ப பக்கத்துல. ஒரு எறும்பை கூட நம்ம தெரியாம கூட மெரிச்சிட்டா கூட அதற்குண்டான விளைவை நம்ம அனுபவிப்போம். தப்புக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. நீங்க தெரிஞ்சு செய்றீங்க, தெரியாத செய்றீங்க, இதெல்லாம் வந்து ரீசன் கிடையாது. எறும்பை மெரிச்சாலும் சரி, கொசு அடிச்சாலும் சரி, இதுக்கே ஒரு பாதிப்பு நம்ம வாழ்க்கையில அனுபவிப்போம்னா, அப்போ பலி கொடுக்குறவங்களுடைய கதைலாம் என்ன ஆகும்? இப்போ முக்கியமான ஒரு விஷயங்க, கடனால பாதிக்கப்பட்டேன், கிரெடிட் கார்டால பாதிக்கப்பட்டேன், மிகப்பெரிய மீளா துயரில் இருக்கேன், நோயால பாதிக்கப்பட்டேன், தொடர்ந்து நோயா இருக்கு, தீர்வே கிடையாது, எல்லா மருந்தும் சாப்பிட்டேன். இவங்களுக்கெல்லாம் நான் இப்போ நீங்க கேட்ட கேள்வியில ஆன்சர் சொல்லிடுறேன். ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஆறு மாசம் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து பலின்றது உண்மையா இல்லையான்னு மக்களே தெரிஞ்சுக்கிட்டோம். நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுற சொல்லுங்க, பியூர் வெஜிடேரியனா மாற சொல்லுங்க. கடன்ல இருந்து மீண்டுருவாங்க, நோயிலிருந்து மீண்டுருவாங்க, மீளா துயர் அவங்க வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் மீண்டுருவாங்க. ஒரு உயிரை வதம் செய்தால் அதற்குண்டான தண்டனை உங்கள் உடல் ரீதியாவோ கடல் ரீதியாவோ மன ரீதியாவோ உங்களை பாதிக்கப்படுத்தும் என்பதில் துளியளவும் மாற்றம் இல்லை. அந்த மாரி பலி கொடுக்குறவங்களாம் மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டோம்.
கண்டிப்பா. கடவுள் அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை ம்.
கடவுளுக்கு பலியே கிடையாது. நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் பலி கொடுக்கும்போது கடவுளுக்கு முன்னாடி ஒரு தவளை பிடிச்சிருவாங்க.
ம்.
சுத்தி இருக்கிற எச்சனிகள்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் பலி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. பட் ஆனா ஒரு உயிரை இப்போ மகான் இருக்கார்ல, வள்ளலார் இருக்காரா? வள்ளலாரை பத்தி படிச்சவங்க யாருன்னா பலி கொடுப்பாங்களா?
கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்.
சிவானந்த பரமஹம்சரை பற்றி கொடு கொடுப்பாங்களா? பாபாஜி கிட்ட இருக்கவங்க கொடுப்பாங்களா? சாய்பாபாவை கும்பிட்றவங்க கொடுப்பாங்களா? இப்போ பலி கொடுக்கவே கொடுக்காத ஒருவர் கடவுளாவே ஆயிட்டார்.
ம்.
அவர் எப்படி கடவுளானாரு? நீங்க புரிதல் தப்பா இருக்குங்க, அவ்வளவுதான் நான் சொல்ற ஒரே விஷயம். மக்கள் அவ்வளவு சீக்கிரம் ஒரு சில விஷயத்தை ஏத்துக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி பண்றவங்களுக்கு கண்டிப்பா வந்து மிகப்பெரிய விளைவுகள் பின்னாடி காத்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நீங்க நம்புறீங்களா?
பின்னாடினா நீங்க ரொம்ப வருஷம் நூறு வருஷம் அப்படிலாம் இல்லை,
இல்ல வாழ்றது கால் வாழ்ற காலத்திலே.
மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் கண்டிப்பா. ஒரு உயிரை துடிக்க துடிக்க நம்ம என்ன துன்புறுத்துறோமோ அதுக்குண்டான வேல்யூ நம்ம அனுபவிச்சு தான் தரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் என்ன ஒரே சிம்பிளா சொல்ல வரேன்னா, நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு ஒரு எதிர்வினை உண்டு. அது நல்ல செயலா இருந்தாலும் சரி, தீய செயலா இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு எதிர்வினை உண்டுன்னு நீங்க எப்போ ஆழ் மனசுல நீங்க ஆழமா நம்புறீங்களோ அப்போ உங்களுடைய செயல் சுத்தமாயிடும், கரெக்டாயிடும். நம்மளை யாருமே பார்க்கல, நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, பிரபஞ்சத்துக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு அசாத்திய தைரியத்துல சில பேர் பண்றாங்க. ஆனா ஒரு ஒரு செயலுக்குமே ஒரு எதிர்வினை உண்டு. உங்களுடைய லக்னம் வளர வளர உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றம் ஏற்படும். உங்களுடைய லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு தெரிஞ்சு அதற்குண்டான சூட்சமத்தை நீங்க கண்டுபிடிச்சிக்கணும். ஏஎல்பி லக்னாதிபதி எங்க இருக்காரோ அந்த லக்னாதிபதியோடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், ஜென்ம லக்னம் பன்னெண்டு லக்னம் இருக்கும். பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் ஒரு பலன் இருக்கும். ஆனால் ஒரு மேஷ லக்னத்துல பிறந்தவர் ரொம்ப சோம்பேறியர் இருப்பாரு, ரிஷப லக்னத்துல பிறந்த ஒருத்தர் காதல்ல வயப்படுவார் இப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது லைஃப் லாங் ப்ரெடிக்ஷன்ல வருமானு கேட்டீங்கன்னா வராது, மாறிக்கிட்டே இருக்கும். எவ்ரி டென் இயர்ஸ் ஒரு லக்னம் மாறுது, எவ்ரி டென் இயர்ஸ் கேரக்டர் மாறுது, எவ்ரி டென் இயர்ஸ் ஒருத்தவங்களுடைய ஆட்டிடியூடு மாறுது, எவ்ரி டென் இயர்ஸ் செயல் மாறுது, எல்லாமே மாறிக்கிட்டே வரும். நல்லவர்கள் தீயவராவதும் தீயவர் நல்லவராவதும் ஏஎல்பியை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு தெளிவான விளக்கமா இருந்தது. இப்ப வந்து அடுத்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பயம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல வந்துட்டு இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஜாதகமே பாக்குறாங்க அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துட்டோம்னா, யாருக்காவது கல்யாணம் லேட் ஆச்சுன்னா எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குங்க, ஏன் கல்யாண தடை வந்து வந்து போகுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உண்மையிலேயே இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்றது நம்ம இத்தனை பயம் பயப்படுறதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ஆள் தான் அந்த செவ்வாய் தோஷக்காரரா?
செவ்வாய் தோஷன்றது இப்போ வந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்களேன். அப்போல்லாம் ஜாதகம் பார்த்தாங்கன்னா ஜாதகம்லாம் பார்க்கல. அப்போ முன்னோர்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணிப்பாங்க.
அப்படிலாம் இருந்திருக்கா சார்?
அப்படிலாம் இருந்ததில்ல, அப்படிதான் இருந்துச்சு. நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுடைய நிறைய ஹிஸ்ட்ரியை கலெக்ட் பண்ணிங்கன்னா ஜோதிடத்தில் இருந்தால் முதல்ல நிறைய தேடணும். தேடினா தான் நிறைய விஷயம் கிடைக்கணும். நம்ம நிறைய புக்கை வாங்கி படித்து ஜோசியம் சொன்னோன்னு வச்சுக்கிங்களேன், கரெக்டாக இருக்காது. நிறைய விஷயம் நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையில இருந்தது எப்படி வாழ்ந்தாங்கன்னு ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ முன்னோர்கள் வாழும்போது இதே செவ்வாய் தோஷம் அவங்களுக்கும் செவ்வாய் ஒரு இடத்துல பிளேஸ் ஆயிருந்திருக்கும். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, வாழ்ந்துட்டாங்க. இப்போதான் பிரிவுகள் அதிகமாகுது. காரணம் என்னன்னா இது வந்து ராகு கேதுக்களுடைய ஆட்சி நடக்குது. ராகு கேதுகளுடைய பிடியில இந்த கலியுகம் சிக்கியிருக்கு. நிறைய பேர் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இவங்களே சொல்லிக்கிறாங்க பெற்றோர்களே, எட்டுல செவ்வாய் இருக்கு என் பொண்ணுக்கு, ஒன்பதுல செவ்வாய் இருக்கு, பத்துல செவ்வாய் இருக்கு, பன்னெண்டுல செவ்வாய் இருக்குன்னு. ப்ராப்பரா செவ்வாய் தோஷம் எப்படி பார்க்கணும்னா லக்னத்துக்கு பார்க்கணும், சந்திரனுக்கு பார்க்கணும், சுக்கிரன் பிளேஸ் ஆயிருக்க இடத்துக்கும் பார்க்கணும். இப்படி பார்த்தோன்னா நைன்டி பீப்புள்ஸுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். அப்ப கல்யாணமே பண்ண முடியாதே. சரி, ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் தந்துடுறேன். ஒரு மொத்தமே ஒரு அஞ்சு இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. அதில் ரெண்டு இடத்த நான் இப்போ வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த ரெண்டு இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேரேஜில் பெரிய இஷ்யூஸ் இருக்கும். ஒன்று மேரேஜ் ஆகாத இருக்கும், இல்லை மேரேஜ் ஆகி இஷ்யூஸ் இருக்கும். திருமண வாழ்க்கையில் அப்படியே ஆப்போசிட் கேரக்டரில் மனைவியோ கணவனோ அமைஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அதுவும் பெண்ணுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் செவ்வாய் இருக்கக்கூடாது. இதை தெளிவாக தெரிஞ்சுக்க. நான் லக்னத்தை மென்ஷன் பண்ணல, ராசியை மென்ஷன் பண்ணல. உங்கள் லக்னத்துக்கு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வான்னு சொல்லலை. நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு இடம், ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் செவ்வாய் இருந்தால் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி திருமண வாழ்க்கை அமையாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேருடைய ஜாதகத்துல செவ்வாய் மிதுனத்திலேயோ ரிஷபத்திலேயோ இருக்கலாம்.
அதில் எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸு கண்டிப்பாக நான் சொன்ன ரூலு அப்ளை ஆகும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இல்லையே நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்கோம், நல்லா தானே இருக்கோம்னு சொல்லுவாங்க. அவங்களாம் இன்னும் பாதிப்பை வந்து டச் பண்ணல, அந்த இடத்துக்கு இன்னும் ஸ்பாட்டுக்கு வரலன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
எதிர்கொள்ளாதவங்க. ம்.
இந்த ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். இன்னும் மூணு இடத்த நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பதிவிட செஞ்சிடறேன்.
ம்.
இது எப்படி ஏன் இந்த இடத்துல இருந்தால் இந்த பாதிப்பை தருது அப்படின்ற ஒரு வீடியோவை நான் தெளிவாகவே விளக்கம் கொடுத்தேன்.
சரி, இப்ப வந்து இந்த செவ்வாய் தோஷம் இல்லாம ராகு கேது தோஷம் இருக்கு இல்லையா? அதையுமே வந்து மக்கள் வந்து ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க. உண்மையிலேயே ராகு கேது தோஷம் வந்துச்சு அப்படின்னா, திருமண தடையில இருந்து வீட்ல இருக்கக்கூடியவங்க, இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிட்டா அவங்க மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது. அந்த மாரிலாம் சொல்றாங்கல்ல சார். அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிறைய உண்மையிலே மக்கள் வந்து ஒரு எப்படி சொல்ல, மூல நட்சத்திரம் பண்ண மாட்டேன், ஆயுள் நட்சத்திரம் பண்ண மாட்டேன், மாமனாருக்கு ஆகாது, விசாக நட்சத்திரம் மச்சனுக்கு ஆகாது, இப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
இதிலிருந்து மக்களை மீட்டு எடுத்து வரணுன்றதுக்காக தான் தொடர்ந்து நம்ம கத்திட்டு இருக்கோம் எல்லா வீடியோலையும்.
ம்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது அப்படியே மக்களுடைய மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
ராகுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல ஒரு கிரகத்தை நீங்கள் பகையாக பார்த்துட்டீங்கன்னா அது பகையாக உங்களுக்கு வேலை செஞ்சிடும், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
ராகு கேது எவ்வளோ ஒரு நல்ல கிரகம் கூட நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு ஹிட் அடிச்சது ராகு தசை கேது தசை எல்லாம் பயங்கரமாக தூக்கி விட்டுருக்கு. ஸோ ஒரு கிரகம் வந்து தீமையை மட்டும்தான் செய்யும், நன்மையை மட்டும்தான் செய்யும்னு சொல்ல முடியாது. பொதுவாக ஒரு நபர் எடுத்துக்கங்க, ஒருவருக்கு நல்லவராகவும் ஒருவருக்கு கெட்டவராகவும் தெரிவார்.
கண்டிப்பா.
இப்போ அந்த நபர் நல்லவரா கெட்டவரா?
ஒரு ஒருத்தவங்கள பொறுத்தது.
நான் அப்படி கேட்கல.
<chuckles>
ஒரு நபர் ஒருத்தருக்கு நல்லவர், க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு நல்லவர், அவருக்கு ஆகாதவருக்கு அவர் கெட்டவர்.
ஆமா.
இப்ப நான் என்னுடைய கேள்வி நான் முன்வைக்கிறேன், அந்த சம்பந்தப்பட்ட நபர் நல்லவரா கெட்டவரா? நான் ஒரே பதில் கேட்டேன்.
தெரியலையே சார் அப்படின்ற மாரி.
நீங்க கேட்கிற கேள்வி ராகு கேது நல்லதா தீ கெட்டதான்னு கேட்கிறீங்க.
கெட்டது. ம்.
ராகு கேதுவால் பலனடைந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, கீழே விழுந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப ராகு கேது நல்லதா கெட்டதா? இப்போ தீமையான கிரகம்னா எல்லாருமே கீழே விழுந்திருக்கணும்.
கண்டிப்பா.
ராகு தசையில நான் கீழே விழுந்தேன்னு எல்லாமே சொல்லணும். ராகுவால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லணும். இல்லையே, கேதுவால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லணும். கேதுவால எனக்கு எல்லாமே காலின்னு சொல்லணும். இல்லையே. அப்போ ஒரு கிரகத்தால் ஒருத்தன் உயர்ந்த இடத்துல இருக்கான், ஒருத்தவங்க தாழ்ந்த இடத்துல இருக்காங்க. இப்ப இந்த கிரகம் நல்லதா கெட்டதா? இதுக்கு மட்டும் நீங்க தெளிவா நான் ஒரு கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து நீங்க யோசிச்சீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அப்ப கிரகம் நல்லது கெட்டதுன்னே கிடையாது. அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள்ல நம்மளுடைய செயல் ப்ரீவியஸ் பிரெத்துல எப்படி இருந்திருக்கோ அதன் அடிப்படையில தான் அது எனக்கு தருது. நேத்து நீங்க எனக்கு நூறு ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க, இப்ப நான் உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்றேன். நேத்து நான் உங்களை அடிச்சு நூறு ரூபாய் பிடிங்க போயிட்டேன், இன்னைக்கு நான் உங்களை அடிச்சு நூறு ரூபாய் பிடிங்க போயிட்டேன். வேற விஷயமே இல்லை. இதுதான் ராகு கேதுக்களா இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்களா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு செயலை எப்படி செய்யறீங்களோ அதே செயலை அவங்களுடைய ரோல் மாடல் வரும்போது செய்கிறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு கேது தீமையா நீங்க கேட்கவே கூடாது.
Okay sir.
இதுதான் இருக்க நிதர்சனமான உண்மை.
சரி, இப்ப இந்த மாதிரி வந்து மூல நட்சத்திரம் அப்படின்றதையும் வந்து ரொம்ப விமர்சனத்துக்குள்ளான ஒரு விஷயமா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க கூட சொன்னீங்க, இந்த மாதிரி மித்தெல்லாம் நம்ம உடைக்கணும்னு தான் பாடுபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உண்மையிலேயே வந்து இந்த மூல நட்சத்திரத்துல இருக்கிறவங்கள நம்ம வந்து திருமணம் பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய மாமனாரோ மாமியாரோ அந்த மாதிரி எல்லாம் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
ம். அப்படி சரி, மூல நட்சத்திரத்துல இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணலை, மூல நட்சத்திரக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணா எங்க அப்பா இறந்துருவாருன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கல்யாணம் பண்ணலை.
ம்.
இப்ப அவங்க அப்பா இறக்கவே மாட்டாரா? பிராக்டிக்கலா பேசணும்.
மனிதனுக்கு இறப்புன்றது
ஜோதிடமா இருந்தாலும் சரி, சயின்ஸ் எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு பிராக்டிக்கல்ன்றது ரொம்ப முக்கியம். என்னைக்கா இருந்தாலும் இறக்க போறார். இப்ப வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றாரு, அவங்க அப்பா உடனடியே இறந்துட்டார். இதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க? நடந்த உண்மையே நான் பேசுறேன். மூல நட்சத்திரக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாலாச்சும் அவங்க அப்பா கொஞ்ச நாள் நல்லா இருந்திருப்பாரு. விதி வலி எதுன்னு எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். ஸோ இங்க நீங்க எல்லாருமே தப்பு கணக்கு நிறைய போடுறாங்க. மூல நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணா மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்றாங்க. அது ஏன் உண்மையிலே ஆகாதென்றால், மூல நட்சத்திரம் என்பது நல்ல நாலேஜ் உள்ள நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல ஒரு மருமகளோ ஒரு மருமகனோ வந்தா மாமனார் மாமியாருக்கு ஈகோ கிளாஷ் ஆகும். மூல நட்சத்திரம்னா நாலேஜ் அதிகம். மாமனார் என்ன பண்ணுவாரு, தன்னை விட மருமகளோ தன்னை விட மருமகனோ நாலேஜா இருந்தா ஈகோ கிளாஷ் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
ஆகும் தானே.
ம்.
இதை தான் மூல நட்சத்திரம் ஆகாதுன்னு சொன்னாங்க.
ம்.
இருக்க உண்மை இதுதான், ஃபேக்ட். இதுக்கு யாருன்னா இல்லைன்னு எனக்கு ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. எத்தனை மூல நட்சத்திரம்னாலும் நான் எடுத்துட்டு வந்து காட்டுறேன், லிஸ்டே இருக்கு என்கிட்ட.
அப்ப மூல நட்சத்திரம்ன்றது ஒரு நெகட்டிவ் கிடையாதுங்க. மூல நட்சத்திரம்ன்றது நாலேஜ் அப்படின்றது வந்து தெளிவா தெரியுது.
நீங்க மூல நட்சத்திரம் உண்மையிலே எடுத்து பாருங்க, நல்ல நாலேஜான நிறைய நபர்கள் மூல நட்சத்திரத்துல இருப்பாங்க. அவங்க மாமனாருக்கும் இவங்களுக்கும் ஈகோ கிளாஷ் என்னைக்குமே இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதனாலதான் மாமனாருக்கு ஆகாது. புரியுதுங்களா? நம்மளுடைய அவரு ஏஜ் எழுபது எண்பது இருக்கும், அவரை விட இவங்க நாலேஜா இருந்தா எப்படி இருப்பாங்க?
கொஞ்சம் கிளாஷ் ஆயிட்டே தான் இருக்கும்.
அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் ஒரு மூல நட்சத்திரத்துல ஒரு பொண்ணு பிறந்து நம்ம பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை தேடும்போது தான் அதோட கஷ்டம் தெரியும். எது ஒண்ணுமே நம்ம அதுல பாதிக்கப்படும் போ வரைக்கும் அதோடைய வலி நம்மளுக்கு தெரியாது. வெளியே இருந்து ஈஸியா சொல்லிடலாம், மூல நட்சத்திரம் எனக்கு வேணான்னு.
கண்டிப்பா.
சரி, மூல நட்சத்திரம் வேணாம், என்ன நட்சத்திரம் வேணும்? நான் ரோகிணி நட்சத்திரம் பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும், கல்யாணம் பண்ணிக்கோ. உனக்கு பிறக்க போற பொண்ணு மூல நட்சத்திரமா பிறந்துச்சு, இப்ப எப்படி என்ன பண்ண போற? மூல நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணிட்டீங்க, ரோகிணி நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய கூடிய குழந்தை மூல நட்சத்திரத்துல பிறந்துருச்சு. நீ உண்மையிலே கரெக்டான ஒரு நபரா இருந்தா நான் எப்படி மூல நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணணும், அதே மாதிரி என் பொண்ணை நான் வீட்டிலேயே வச்சுப்பேன் சொல்லி வீட்டிலேயே வச்சுக்கணும். கரெக்டா?
கரெக்ட்.
அப்போ மட்டும் இவர் என்ன பண்ணுவாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, மூல நட்சத்திரம்லாம் பண்ணலாம், எல்லாம் அப்படி என்னென்னமோ சொல்றாங்கன்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
காலம் மாறி போச்சு அப்படின்னுவாரு.
நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி பாருங்க. கரெக்டாக திங்க் பண்ணோன்னா எல்லாத்துக்குமே கரெக்டாக ஆன்சர் வந்துடும். நம்ம ஒரு விஷயம் ஒரு நட்சத்திரக்காரரை வேணாம்னு சொல்கிறோன்னா அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட ஆள் நம்ம வீட்டில் இருந்தாலும் அதேமாரி நம்மளும் கல்யாணம் பண்ணி கொடுக்காது வீட்டிலேயே வச்சுருக்கணும். சொந்த வீடு இருந்தால் தான் என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் பையனுக்கு சொந்த வீடு வாங்கின பிறகு நீங்கள் கல்யாணம் பண்ணணும். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஆனால் நம்ம சொல்கிற விஷயம் சில பேருக்கு கொஞ்சம் ஹர்ட்டாக கூட இருக்கும். சில கரெக்டாக திங்க் பண்ணி பார்த்தாங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோன்றது க்ளீனாக புரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்ப வந்துட்டு நம்மளுடைய ஆன்மீகத்துல வந்து சில விஷயங்கள் வந்து போலியான விஷயங்களா, பிம்பமா நெறைய பேர் படுத்தியிருக்கிறாங்க. அந்த பிம்பத்தை எல்லாம் உடைக்கிற மாதிரியான ஒரு ஒரு பதில்களும் உங்களுடைய அ பதிலா இருந்துச்சு. நாங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்குமே வந்து நீங்க சொன்ன பதில் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கமா இருந்தது. கண்டிப்பா அத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.